தோழர்களே, நண்பர்களே, அருமை நண்பர் நாதனுடைய குடும்பத்தினரே, எங்களுடைய அழைப்பை ஏற்று பொதி நூலினை வெளியிட்டு சிறப்புரை வழங்குவதற்காக வந்திருக்கக்கூடிய அருட்தந்தை தனசேகர் ஐயா அவர்களே மற்றும் அவங்க நாகை நாதனுடைய நண்பர் பெரியவர் பி எஸ் எம் அவர்களே, இந்த நூலை மிக அருமையான முறையிலே தயாரித்து வடிவமைத்து கொடுத்திருக்கக்கூடிய நம்முடைய பேராசிரியர் திலீப்குமார் அவர்களே மற்றும் இங்கு கூட்டியிருக்கக்கூடிய நம்முடைய கலை இலக்கிய பெருமன்றத்தினுடைய ஆளுமைகள், இந்திய கலாச்சார நட்புறவு கழகத்தினுடைய ஆளுமைகள் மற்றும் பேராசிரியர்கள், நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இந்த நிகழ்ச்சி ஒரு வித்தியாசமான ஒரு நிகழ்வு. ஏனென்று சொன்னால், அந்த நூல் வெளியீடு என்பது இப்போ நடக்கக்கூடிய ஒரு விஷயம். அவர் தன்னை ஒரு எழுத்தாளராக என்றைக்கு நினச்சிக்கிறது இல்லை நாகை நாதன். ஆனால் வந்து நல்ல ஒரு உரையாடல், டயலாக் அவர் செய்யக்கூடியவர். அதில் வந்து ஏராளமான கதைகளையும் சம்பவங்களையும் துணுக்குகளையும் அரசியல் போக்குகளையும் எல்லாம் அற்புதமாக சொல்லக்கூடிய ஒரு கற்பனை வளம் படைத்தவர். ஆகவே அவருக்கு வந்து இத்தகைய ஒரு சிந்தனை தோன்றுவதற்கு அவருக்கே ஏற்பட்ட ஒரு நெருக்கடி தான் காரணம். அண்மையில் வந்து ஒரு ஆறு மாதத்துக்கு முன்புன்னு நினைக்கிறேன். அப்போ வந்து வழக்கம் போல் முதியவர்களுக்கெல்லாம் வரக்கூடிய அந்த நோய் தாக்குதல் அப்படிங்கிறது இது எதிர்பாராமல் அந்த மாதிரியான ஒரு சூழலில் இதய அறுவை சிகிச்சை மேற்கொண்டு அதில் வந்து ஓய்வு. அப்போ வந்து நீங்கள் ஆறு மாதத்துக்கு எதுவும் பண்ணக்கூடாது, எழுதக்கூடாது அப்படின்னு ஒரு நிர்பந்தமான சூழலில் அவர் என்ன செய்யறது, வழக்கமாக வந்து அவருடைய தொழில் காரணமாக காலையிலிருந்து தீவிரமாக இயங்கிக் கொண்டிருக்கக்கூடியவர். அப்படி வர்றவருக்கு வந்து இந்த ஓய்வு என்ன பண்ணுறதுங்கிறது அவருக்கு ஒரு சிந்தனை. அதில் வந்து அவர் தொழில் முறையில் வந்து இல்லைன்னாலும் கூட தன்னுடைய சொந்த ஆர்வத்தின் காரணமாக நல்ல ஓவியர், அற்புதமாக ஓய்வு ஓவியங்களை வரையக்கூடிய திறமை உள்ளவர். நீ கூட அவர் வீட்டில் அந்த கடைசி விருந்து, லாஸ்ட் சப்பர் என்று சொல்லக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு காட்சி இயேசு கிறிஸ்துவனுடைய வரலாற்றிலே உங்களுக்கு கேள்விப்பட்டிருப்பீங்க. அதை வந்து அற்புதமாக வரைஞ்சிருப்பார். அதை வந்து ஒரு தத்துரூபமான ஒரு காட்சியாக வரைஞ்சிருப்பார்னு பார்க்குறோம். அப்படி வந்து அவர் நிறைய ஓவியங்கள், பெரிய பெரிய அரசியல் தலைவர்களுடைய படங்கள், திருவள்ளுவர்லேருந்து ஆரம்பித்து பெரியார், தமிழ்நாட்டினுடைய அரசியல் தலைவர்கள், நான் வந்து என்னுடைய பொது உடைமை இயக்கத்தினுடைய தலைவர்கள் வரைஞ்சி கொடுங்க, என்னோடய அப்பாவோட படம் வரைஞ்சி கொடுங்க, இப்படி வந்து யாருடைய படமாக இருந்தாலும் உடனே வரைந்து கொடுக்கக்கூடிய அளவிற்கு ஒரு ஓவிய திறமை வரும். ஆகவே வந்து தஞ்சாவூர் கோபுரம் வரைஞ்சார் நினைக்கிறேன் அந்த ஓய்வு காலத்தில். இந்த மாதிரியான பல ஓவியங்களை எல்லாம் வரைஞ்சிட்டு இருந்தவர் அப்புறம் தோணுச்சு இந்த மாதிரி ஒரு கதை கருவை வந்து ஏன் நூலாக்கக்கூடாது என்று அதை வந்து ஒரு நோட்டில் எழுதி அவர் வந்து அதை கதையை வந்து ஒரு திரைக்கதை போல ஒரு அதை தயார் பண்ணி கொடுத்தார். அதனுடைய விளைவாக ஒரு சின்ன கதை தான் அது. வந்து பெரிய இலக்கியவாதிகள்லாம் வந்து அவர்களுக்கென்று ஒரு நடைகள் இருக்குது, பல விதமான உத்திகளிலே வந்து படைப்பார்கள். ஆனால் இது வந்து அவருடைய மனதில் தோன்றிய கருவை வந்து தன்னுடைய மொழியிலே அவர் சொல்லியிருக்கிறார்.
ரமணி இப்படி வந்துருங்க.
இங்கிருந்து பேசுங்க.
இப்படி பாருங்க, ஒருவேளை பக்கத்துல இருந்தா.
ஆமா.
அந்த முறையில் அந்த நோட்டு புத்தகத்தை அவர் கொடுத்தாரு. அந்த நோட்டு புத்தகம் ஒரு சரியான ஒரு நபருடைய கையிலே கேட்குதா?
ஆ.
அதான் நம்ம பேராசிரியர் திலீப்குமார் அந்த நோட்டு புத்தகத்தை வாங்கி அதை, ஏன்னா அவர் வந்து இலக்கிய வாசகர் அப்படிங்கிற முறையில் சிறுகதைகள், நாவல்கள் நிறையா படித்த அனுபவம் இருக்கிறதுனால அதை ஒரு வடிவத்திற்கு கொண்டு வந்து இன்றைக்கி வந்து அதை பொதி என்கின்ற அந்த பொதியை நாதனுடைய சார்பிலே நூலாக இன்றைக்கி ஏற்படுது. அதை வந்து அங்கே நம்ம ராமநாதபுரத்தில் இருக்கக்கூடிய அந்த மைண்ட் கிரியேட்டர்ஸ் என்று சொல்லி அவங்க சகோதரி வந்து நல்ல முறையில் அதை நூலாக்கி கொடுத்துருக்காங்க.
சரியா இருக்குது.
ஆகவே அதை இன்றைக்கு வந்து நம்ம வெளியிடக்கூடிய ஒரு தருணம் என்பது ஒரு பெரிய எழுத்தாளர் அறிமுகமானவர் அப்படிங்கிறது அல்ல, ஒரு இயல்பாக வந்து தன்னுடைய வாழ்க்கையினுடைய அனுபவத்தில் கிடைத்ததை வந்து. ஆகவே இதில் அவர் சொல்லியிருக்கக்கூடியதில் ஒரே ஒரு விஷயத்தை மட்டும் நான் வந்து சொல்லி என்னுடைய தலைமை உரையை முடித்துக் கொள்ள விரும்புகிறேன். இன்றைக்கு கல்வி என்பது எவ்வளவு முக்கியத்துவம் வாய்ந்தது என்பதனை அவர் ஒரு சாராம்சமாக இந்த நூல் வந்து சொல்லுது. ஆகவே அந்த நூலை பற்றி நம்முடைய அருட்தந்தை அவர்கள் பேசக்கூடிய நேரத்தில் அவர்கள் சொல்ல இருக்கிறார். ஆகவே கல்வியை வந்து அதனுடைய பின்னணியை பார்க்கின்ற பொழுது எவ்வளவு ஒரு ஏறக்குறைய நூற்றுக்கு தொண்ணூற்றி எட்டு சதவீதமான பேர்களுக்கு சொல்லலாம் கல்வி என்பது இந்த நாட்டிலே மறுக்கப்பட்ட ஒரு சூழல் தான் நம்ம இருந்திருக்கிறோம். ஒரு இருநூறு ஆண்டுகளுக்கு முன்பு கல்வி என்பது அது வந்து திண்ணை பட பள்ளிக்கூடத்தில் படிக்கக்கூடிய கல்வியாகத்தான் இருந்திருக்கிறது. அந்த திண்ணை பள்ளிக்கூடத்துக்கும் யார் போக முடியும்னா அது ஒரு சிலர் தகுதி படைத்தவர் தான் போகணும், உயர்ந்த சாதியினர் போக முடியும்.
சொத்து உள்ளவர்கள் போக முடியும், அரச குலத்தவர்கள், நிலப்பிரபுக்கள், இவங்களை சார்ந்த மற்றவர்கள் வந்து யாராவது போக முடியும்னா அவங்க வந்து கொஞ்சம் தள்ளி உட்கார்ந்து ஏதாவது கேட்கலாமா? அது வந்து அந்த ஆசிரியருடைய அனுமதியுடன் தான். ஏன்னா இதெல்லாம் வரலாற்றில் எழுதப்பட்டிருக்கு. இப்போ திண்ணை பள்ளிக்கூடத்திலே அந்த நிலைமை அப்படிங்கிறது இருநூறு ஆண்டுகளுக்கு முன்பு இருந்தது. அந்த நிலைமை எப்போது மாறுகிறது என்று சொல்கின்ற பொழுது துரதிருஷ்டவசமாக அந்த ஒரு கல்வியை வழங்குவதற்கு நமக்கு வெளியிருந்து நமக்கு வந்திருக்கக்கூடிய வரக்கூடிய இந்த நாட்டை அடக்கி ஆளக்கூடிய அதிகாரம் செய்யக்கூடிய ஒரு ப பகுதியினர் தான் அந்த கல்வியை வந்து பரவலாக்கக்கூடிய வேலையை பண்ணியிருக்காங்க. அது யார்? ஆங்கிலேயர். ஆங்கில ஆட்சி வந்து அவர்களுடைய ஆட்சிக்கு ஆதரவாக ஆட்களை உருவாக்கணும் அப்படிங்கிறதுக்காக கல்வியை கொண்டதாக நம்ம வரலாற்றை சொல்கிறோம். மெக்காலே என்பவர் அந்த கல்வியை திட்டத்தை கொண்டு வந்தார். தங்களுடைய ஆட்சிக்கு ஆதரவாக அந்த தமிழர்கள் அல்லது இந்திய மக்கள் இருக்கணுங்கிறதுக்காக மெக்காலே கல்வி திட்டம் கொண்டு வந்தார். ஆனால் வந்து அது ஆட்சிக்கு ஆதரவாக இருந்தது மட்டுமல்ல, இந்த மக்கள் நம்ம நாட்டில் கல்வி கிடைக்காதவர்களுக்கெல்லாம் கல்வி கிடைப்பதற்கு அது ஒரு மறைமுகமான ஒரு மிகப்பெரிய, எப்படி ரயில்வேயை பற்றி நம்ம வரலாற்றில் பார்க்குறோம், நம்ம நாட்டில் இருக்கக்கூடிய எதிரிகளை ஒழிப்பதற்கும் ஆயிரத்தி எட்நூற்றி ஐம்பத்தி ஏழில் இந்திய நாட்டுக்குரிய மன்னர்கள்லாம் ஒன்று சேர்ந்து பெரிய சேலஞ்சு பண்ணி அவர்களை தோற்கடிக்கிறாங்க முதல் இந்திய விடுதலை போரில். அப்படிப்பட்ட ஒரு நிலைமை எதனால் வருது அப்படின்னா, போக்குவரத்து அப்படிங்கிறது இதனால் முடியல, குதிரையில் போயிட்டு இருக்கிறோம், அப்போ ரயிலை கொண்டு வா அப்படின்னு அதுக்கு பிறகுதான் ரயிலை கொண்டு வருவாங்க. ரயிலை கொண்டு வருவதற்கு காரணம் இராணுவத்தையும் அவங்களுடைய இதையும் ஆயுதங்களையும் கொண்டு போவதற்கான ஒரு வாகனமாக இருப்பதற்கு அவர்கள் கொண்டு வருவாங்க. ஆனால் கடைசியில் அது மக்களுக்கான ஒரு இதாக மக்களுடைய போக்குவரத்துக்கும் ஏற்பட்டு அது ஒரு நன்மையையும் விளைந்தது, தொழில் வளர்ச்சிக்கும் அது ஆதாரமாக அமைந்தது. அதே போலத்தான் கல்வியும் வந்து அவர்கள் எந்த நோக்கத்திற்காக கொண்டு வந்திருந்தாலும் அடித்தட்டு மக்களுக்கு அந்த கல்வி சேரக்கூடிய நிலைமை ஆயிரத்தி எட்நூற்றி முப்பத்தி ஒன்று முப்பத்தி ரெண்டு காலகட்டத்தில் அவர்கள் வந்து எல்லா இடங்களிலும் கல்வியை திறந்து வைக்கிறாங்க. கல்விக்கூடங்கள் அதான் முதலிலே வந்து ஆரம்பத்திலே வந்த கல்விக்கூடங்கள் London Mission School. London Mission School அவர்கள் தான். இப்போ கோயம்புத்தூரில் எடுத்திங்கன்னா ஆயிரத்தி எட்நூற்றி முப்பத்தி ஒன்றில் இங்கே கோவையில் ஆறு லண்டன் மிஷன் ஸ்கூல் இருந்ததாக கேள்விப்பட்டேன். லண்டன் மிஷன் முதல் ஸ்கூல் வந்து அந்த மரக்கடையில் ஒரு ஸ்கூல் இருக்குது, மரக்கடை, ஆ Send Xavier's, அதுதான் வந்து முதல் ஸ்கூல்.
Saint Xavier's. Saint Xavier's.
அது வந்து சல்லைவன் என்று சொல்லக்கூடிய அந்த கலெக்டருடைய அவருடைய உத்தரவின் பேரில் இங்கே இருக்கக்கூடிய அதற்கென்று மிஷன் காரணமாக இங்கே நியமிக்கப்பட்ட ஆடிஸ் என்கின்ற பாதிரியாரும் அவருடைய மனைவி, இவங்க ரெண்டு பேரும் தான் அந்த ஸ்கூல். அவை தான் அந்த ஆடிஸ் பேரில் இன்றைக்கி இயங்கியிருக்காங்க. இங்கே கிரேட் டவுனுங்கிற இடத்துல போனீங்கன்னா ஆடி ஸ்ட்ரீட்டுன்னு இருக்கு. ஆகவே அவர்களுடைய நினைவாகத்தான் வந்து அந்த பெயர்கள் வருது. ஆகவே அவர்கள் வந்து இங்கே கல்வியை கொடுப்பதற்காக அந்த மிஷன் வந்து அவர்கள் வந்து அப்போ பிறகு வந்து அவைகள் பல தனியார்களும் கல்வி கூடங்களும் ஆரம்பிக்கிறாங்க. அதெல்லாம் ஆயிரத்தி எட்நூற்றி அறுபது எழுபதுகளில் தான் நம்முடைய சர்வஜன ஸ்கூல் அது ஆயிரத்தி எட்நூற்றி அறுபது அறுபது இப்படி பல நம்ம செல்வந்தர்களாக இருக்கக்கூடியவங்க பெரியவர்களாக இருக்கும். ஆகவே அந்த கல்வி என்பது இப்படி வந்து இந்த நாட்டில் வந்திருக்கக்கூடிய வரலாற்றை நம்ம பார்க்கின்ற பொழுது அதற்கு பிறகுதான் வந்து பரவலாக்கப்படுகிறது, கீழே போகுது. அதுக்கு முன்னே அது மேல்தட்டு தான் இருக்குது. அதை வந்து அதில் தாழ்த்தப்பட்டவர்கள் என்று சொல்லக்கூடியவர்களுக்கு அதுலேயும் நுழையக்கூடிய அந்த இதெல்லாம் எப்போ வருதுன்னு சொன்னால் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி நாலில் தான் வருதுங்கிறாங்க. அதுக்கு முன்னே வந்து தாழ்த்தப்பட்டவர்கள் வந்து அந்த பள்ளிக்கூடத்தில் சேர்வது என்பது சிரமமாக இருந்தது. ஆயிரத்தி எட்நூற்றி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி நாலில் ஜஸ்டிஸ் கட்சியினுடைய ஆட்சியில் அது ஒரு உத்தரவு பிறப்பிக்கும். தலித் மாணவர்கள் தலித் தாழ்த்தப்பட்டவர்களாக இருந்தாலும் பள்ளிகளிலே சேர்த்து கொள்ளப்பட வேண்டும். அப்போ தான் வந்து அது விரிவாக்கப்படுகிறது. இப்படி வந்து கல்வியினுடைய விரிவாக்கம் அப்படிங்கிறது ஒரு பெரிய வரலாறாக இருக்குது. அந்த ஒரு கல்வி எப்படிப்பட்ட பெரிய சாதனையை செய்திருக்கிறது என்பதைத்தான் இந்த கதை சொல்லுது. ஆகவே அதை வந்து தந்தை அவர்கள் சொல்ல இருக்கின்றார்கள் என்று சொல்லி அந்த ஒரு பின்னணியை வந்து புரிந்து கொண்டு அவருடைய ஊர் பகுதியில் நடந்திருக்கக்கூடிய ஒரு விஷயமாக தான் இருக்கணும்னு நினைக்கிறேன். அந்த ஊரை வந்து பெயர் வேணால் அந்த ஊர் பெயர் கொடுத்துருக்காரு அந்த கதையில். அது நிஜமாக இருக்கான்னு பார்த்தேன். அவரு தஞ்சாவூர்காரர், அவருக்கு தெரியும். தென் ஓடாச்சேரியா அப்படிங்கிற ஊர். அப்புறம் அங்கே இருக்கக்கூடிய நாகப்பட்டினம் இருக்கிற தோழர்கிட்டையும் கேட்டேன், ஆமாம் அப்படி ஒரு ஊர் இருக்குது அப்படின்னாங்க. ஆகவே அங்கே ஏதோ ஒரு அந்த நடந்திருக்கக்கூடிய விஷயமாக தான் இருக்கணும். அதை முழுமையாக அவர் நம்மகிட்ட சொல்லலை. ஆகவே அதை வந்து நம்ம நுட்பமாக கேட்கக்கூடாது. எங்கிறதோ அந்த சோர்ஸுகளெல்லாம் எடுத்திருக்காரு. ஆகவே அது படங்கள்லாம் பார்த்துட்டு ஒரு திரைக்கதையாக கூட எடுக்கலாம் போல் இருக்கு அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. அதெல்லாம் வந்து இன்றைக்கி எதாக இருந்தாலும் சில கதைகளை வந்து திரைக்கதையாக கொண்டு வரக்கூடிய இதெல்லாம் இருக்குது. அது வந்து ஒரு சின்ன விஷயங்களை கூட அவங்க ஒரு சின்ன ஒரு கதையை தெரிந்து கொண்டு அதை உடனே படமாக்கிடுவாங்க. நம்ம பாலாஜி சக்திவேல் அப்படிங்கிற ஒரு ஒரு படம் எடுத்தார், காதல் அப்படிங்கிற ஒரு படம். அதற்கான கரு அவருக்கு எப்படின்னா, ரயிலில் போயிட்டு இருக்கும்போது அவர் அந்த கதையை வந்து ஒருத்தர் சொல்கிறார். இந்த மாதிரி ஒரு பையன் காதலிச்சான், ஆனால் அந்த உயர் சாதிக்கார் வந்து அந்த காதலை ஏற்றுக்கொள்ளவில்லை. அவனை ஏமாற்றி கொண்டு வந்து அவனை அடித்து பைத்தியமாக்கிட்டான். அவன் நடுத்தெருவில் பைத்தியமாக தெரிஞ்சான். அந்த பொண்ணு அவரை திருமணம் ஆகிட்டான். அப்புறம் ஒரு காலத்தில் பார்க்குறான், அவன் பைத்தியமாக ரோட்டில் போகிறான். அந்த படத்தை பார்த்தீங்கன்னா கடைசியில் அந்த பைத்தியமாக இருக்கும்போது அவள் அப்படி கதறான், என்னுடைய கா காதலனாக இருந்தவன் இப்படி பைத்தியமாக அலையிறான் அப்படிங்கும்போது கதறிக்கிறான். அப்போ வந்து அவன் காதலன் அவனுடைய கணவன் சொல்கிறான், ஐயோ நம்ம கூட்டிகிட்டு போய் நம்ம மருத்துவ பண்ணி இது பண்ணுவோம்னு சொல்லி அவங்க ஒரு பெருந்தன்மையாக அந்த அவங்கள கூட்டிகிட்டு போய் அவங்களுடைய ட்ரீட்மெண்ட் கொடுக்கறதுக்கு கூப்பிட்டு போகிறாங்க. இப்படி தான் அந்த கதை முடியும். இந்த கதையை, நடந்த கதையை வந்து ரயிலில் போகும்போது அவர் கேட்டிருக்கார், அதை அந்த படமாக எடுத்தார். அதை போல் வந்து பல சின்ன விஷயங்கள் கூட நல்ல படங்களாக வரக்கூடிய இதை பார்க்குறோம். அதை போல் அவருக்கும் அங்கே ஒரு லக்கு இருக்கலாம். அதுக்கு பெரிய ஆட்கள்லாம் முயற்சி பண்ணிட்டு இருக்கிறாங்க. சிலர்லாம் வந்து பெரிய பெரிய எழுத்தாளர்கள் அவங்களுடைய படங்கள்லாம் வந்து கதைகள்லாம் இன்றைக்கி வந்து படமாக்கக்கூடிய இதுக்கு ஆசைப்படுறாங்க. அப்படிப்பட்ட நிலைமையில் அவருக்கு அந்த ஆசையை சொல்லியிருக்கிறாங்க. அது அவருக்கு பலிக்கட்டும் என்று சொல்லி இந்த அளவிலே என்னுடைய தலைமை உரையை முடித்து அடுத்தபடியாக இதை பற்றியான ஒரு இதை வந்து சொல்லுவதற்கு அடுத்தது வந்து நம்முடைய சசிகலா அவர்களை கேட்டுக்கொள்கிறேன்.